இயேசு நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்கள் இந்த மாதத்தின் கடைசி நாள்ல வந்துட்டோம் அடுத்த நாள் புதிய ஒரு மாதத்தை நம்ம பார்க்க போகிறோம் ஆண்டவருக்கு சரி இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன வார்த்தை வைத்திருக்கிறார் நினைக்கிறீங்களா பிலிப்பிய நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் நம்முடைய தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைவை எல்லாம் நிறைவாக்குவார் அத வாக்கு தத்தம் உங்கள் குறைவை ஆண்டவர் நிறைவாக்குவார் இந்த மாதம் முழுவதும் நிறைய காரியத்துக்கு ஜெபிச்சோம் நிறைய காரியத்துல ஆண்டோர் அற்புதம் செய்துட்டார் இன்னும் ஒரு குறை இந்த இந்த ஒரு ஒரு காரியம் ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு அது சரியாக்கப்படல பொருளாதாரத்துல ஒரு குறைவு வந்து விட்டது அந்த தேவை சந்திக்கப்படல இந்த மாதிரி குடும்பத்துக்குள்ள ஒரு குறைவு வந்து விட்டது வேலையில ஒரு குறைவு ஊழியத்துல ஒரு குறைவு ஏற்பட்டு விட்டது அது சரி செய்யப்படலேன்னு நிக்கிறீங்களா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார் தேவன் ஐஸ்வர்யம் உள்ளவர் ஐஸ்வர்ய இருக்கிறதோ அந்த காரியத்தில் இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கும் விசுவாசிக்கிறீங்களா இந்த வாக்குத்தத்தை எனக்குரியது ஆண்டவர் என் வாழ்க்கையில் இருக்கிற குறைவை நிறைவாக்குவார்னு விசுவாசித்தான் கட்டாயம் ஒரு அற்புதம் நடக்கும் நம்முடைய குறைவின் உலகத்தில் ஒரு ஏழ்மை கோலம் எடுத்து வந்து சிலுவை தன்னை ஒப்பு கொடுத்தார் அவர் குறைச்சலான காரியத்தை சந்தித்து ஐஸ்வர்யமுள்ள தேவன் தரித்திரானார் என்று வாசிக்கிறோம் எதற்கு நம்முடைய குறைவை நிறைவாக்க தன்னை பலியாக அர்ப்பணித்துக் கொண்டார் விசுவாசத்தோடு இப்ப ஜபம் பண்ணுங்க உங்க வாழ்க்கையில நிறைவான ஆசீர்வாதம் உண்டாகும் இந்த மாதம் முழுவதிலும் எங்களை பாதுகாத்தீர் ஆசிர்வதித்தீர் வேண்டிக் கொண்டதெல்லாம் நிறைவேற்றி இந்த கடைசி நாளில இன்னும் ஒரு காரிய குறைவா இருக்கிறதே இந்த காரியத்துல எனக்கு எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்து நிறைவாக்கி தாரும் நான் விசுவாசிக்கிறேன் அற்புதத்தை எதிர்பார்க்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன்